Tamil திரையுலகில் மதயானை கூட்டம் போன்ற மண்மணம் மாறாத படைப்பை தந்தவர் இயக்குனர் விக்ரம் சுகுமாரன். ஆரம்பத்தில் பாலு மகேந்திராவிடம் உதவி இயக்குநராக இருந்தவர் அவருக்கு பின் வெற்றி மாறனிடம் இணைந்தார். ஆடுகளம் படத்திற்கு திரைக்கதை வடிவமைப்பிலும் வசனத்திலும் உறுதுணையாக இருந்தவர் விக்ரம் சுகுமாரன். நாங்க சுனாமியிலேயே ஸ்விம்மிங்க போடுறவங்க உள்ளிட்ட மதுரை வட்டார மொழியில் பல வசனங்களை எழுதியிருந்தார். மாயாண்டி குடும்பத்தார், கொடிவீரன் உள்ளிட்ட படங்களில் வில்லத்தனம் கலந்த குணச்சித்திர வேடங்களிலும் பரிணமித்தவர் விக்ரம் சுகுமாரன். அவரது இயக்கத்தில் வெளியான மதயானை கூட்டம் படம் முழுக்க முழுக்க ஒரே சாதிக்குள் நடக்கின்ற மண்மணமும் போர்க்குணமும் மாறாத உருக்கமான கதையென்றாலும் படம் வெளியானதும் அதனை சாதி பெருமை பேசுகிற படமாக முத்திரை குத்தி சமூக வலைத்தளங்களில் சிலர் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த நிலையில் சிறப்பாக உருவாக்கப்பட்ட அந்த படம் பெருவாரியான மக்களை சென்றடையாமல் போய்விட்டது. அந்த படம் வெளியாகி பல ஆண்டுகள் கழித்து நடிகர் சாந்தனுவை வைத்து ராவண கோட்டம் திரைப்படத்தை இயக்கினார் விக்ரம் சுகுமாரன். அந்த படமும் பெரிதாக கவனம் பெறவில்லை. மாறாக கடுமையான விமர்சனத்தை எதிர்கொண்டது. அந்த படத்திற்கான நேர்காணலில் தன் மீது சாதிய முத்திரை குத்தப்படுவதாக வேதனை தெரிவித்த விக்ரம் சுகுமாரன் தனக்கு ஒரு நடிகர் துரோகம் செய்துவிட்டதாகவும் அப்போது தன் முகநூலில் பதிவிட்டிருந்தார். அதில் மதயானை கூட்டம் திரைப்படம் இயக்கியதற்கு பிறகு எனக்கு வேறு பட வாய்ப்பு வரவில்லை, நானும் யாரும் அழைக்கவில்லை என்றுதான் நினைத்தேன். ஆனால் வந்த வாய்ப்புகளையெல்லாம் ஒருவன் தடுத்து இருக்கிறான் என்பதை இன்றுதான் தெரிந்து கொண்டேன். அவன் வேறு யாரும் அல்ல, அவனை நான் தான் நடிகனாக்கினேன். பச்சை துரோகி, கைக்கூலியாக என் எதிரிக்கு செயல்பட்டிருக்கிறான், முதுகில் குத்தி விட்டான். இதை கேட்டதிலிருந்து ஆண்டவன் மீதுதான் ஆத்திரம் வருகிறது. ஆத்திரப்பட்டு ஒன்றுமாக போவதில்லை என கூறியிருந்தார். விக்ரம் சுகுமாரனின் அந்த பதிவு யார் அந்த துரோகி என்று அப்போது பேசு பொருளானது. இப்படி நீண்ட நாட்களாக பட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்த விக்ரம் சுகுமாரன் சம்பவத்தன்று மதுரைக்கு சென்று புதிய படம் தொடர்பாக தயாரிப்பாளர் ஒருவரிடம் பேசிவிட்டு சென்னை திரும்பிய போது மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்தார். சென்னை கொண்டு வரப்பட்ட அவரது உடல் அஞ்சலிக்காக செங்குன்றம் அடுத்த பம்மதுகுளத்தில் உள்ள அவரது வீட்டில் வைக்கப்பட்டிருக்கிறது. விக்ரம் சுகுமாரனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய இயக்குனர் வெற்றிமாறன் அவருடனான நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்.
விக்ரம் வந்து நான் என்னோட சேர்ந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செய்யும்போது என்னோட முதல்ல சேர்ந்து வேலை செஞ்ச ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். எனக்கு சினிமாவில் சினிமாவில் கிடைச்ச முதல் நட்பு வந்து விக்ரமுடையது தான். நாங்கள் பாலுமகேந்திரா சாரோட கதை நேரம் ஒர்க் பண்ணோம், ஜூலி கணபதி ஒர்க் பண்ணோம். அண்ட் என்னோட அந்த அந்த டைமில் இருந்து என்னோடய க்ரியேட்டிவ் ப்ராசஸ் எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப க்ளோஸாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் பல இடங்களில் சொன்ன மாதிரி ஆடுகளத்தினுடைய அந்த மதுரை தன்மைக்கும் அந்த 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 டான்ஸ் அதுக்கும் விக்ரம் தான் காரணம். அவ்வளவு ஒர்க் பண்ணியிருக்காரு. அண்ட் அவருடைய மத யானை கூட்டம் படம் பார்த்தப்போ அது அந்த கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் வந்து அவ்வளவு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பாக இருந்தது. அண்டு அதை தொடர்ந்து அதை செய்ய முடியாமல் இது வந்து it's a very untimely and இது ஒரு பல பேருக்கு ஒரு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். இன்னும் அவருடைய பெஸ்ட்டு தமிழ் சினிமாவுக்கு கிடைக்காம போயிருச்சு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இது ஒரு பெரிய இழப்பு.
ராவண கோட்டம் படத்தில் நடித்த சாந்தனு, இயக்குனர் மாரி செல்வராஜ் உள்ளிட்ட பல திரையுலக பிரமுகர்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். பாலிமர் செய்திகளுக்காக மாதவரம் செய்தியாளர் செல்வம், பாலாஜி மற்றும் வேல்ராஜ்.